ஸ்னோஃபால் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கும். அதே ஸ்னோஃபால் டேண்ட்ரஃபாக உங்கள் ஷோல்டரில் இருந்துச்சுன்னா பார்க்க நல்லாவா இருக்கும்? ஸோ டேண்ட்ரஃப்க்கு ஈஸியாக எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. அப்படியே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. டேண்ட்ரஃப்னா மேஜராக ஒயிட் கலரில் செதில் செதிலாக கொட்டும், தலை ரொம்ப அரிக்கும், ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் சரி பண்ண நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கேல்போட பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணி பாக்டீரியல் அண்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை எதிர்த்து சண்டை போடும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கேல்பை க்ளீனாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏசிவி ஆப்பிள் சைடர் வினிகர். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கால் கப் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் தண்ணியோட டைலூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இதை ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. தண்ணியில் மிக்ஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கேல்பை ரொம்ப இரிட்டேட் பண்ணிடும். அதனால கண்டிப்பாக தண்ணியில் டைலூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.